வணக்கம், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு கூட நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருந்தேன். அது ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட நறுக்கின பூண்டு, நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு சிறு சிறு உருண்டைகளாக செஞ்சு நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருந்தோம், அதில் வச்சு நம்ம ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதை வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். இது நல்லா இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு மண்பானையில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி ரொம்ப குழைவாக வதங்கி வந்துடும். இப்போ நல்லா தக்காளிலாம் வதங்கியாச்சு. இப்போ மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த உருண்டைகள்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை விட்டு இதை தேவையான தண்ணியும் விட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். புளி தண்ணியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். அரை மூடி தேங்காய் எடுத்து நம்ம திக்கான ஒரு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா உருண்டைகள், அதெல்லாம் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அந்த கடலைப்பருப்பு உருண்டையெல்லாம் இந்த குழம்போடு சேர்த்து இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த உப்பு புளிப்புலாம் அதில் வந்து இறங்கி காரம்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருண்டை தனியாக சாப்பிடும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, திக்கான தேங்காய் பால், அது ஒரு கப்பு சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ஒன் மினிட் கொதிச்சா போதும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இது கொதிக்க வச்சுட்டு நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான உருண்டை குழம்பு தயாராகிடும். அவ்வளோதான், நம்மளோட உருண்டை குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.